மதுரை மாநாடு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சாதகமாக இருக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த் பேட்டியளித்துள்ளார்.
மதுரை பாரபத்தி பகுதியில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இது தொடர்பாக அனுமதி பெற மதுரை மாவட்ட காவல் அலுவலகத்தில் தவெக மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆனந்த் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இரண்டாவது மாநாடு நடத்தப்படுவதாக எங்கள் தலைவர் அறிவித்திருக்கிறார். இன்று காவல்துறையிடம் அனுமதி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு பாதுகாப்பு வழங்க கோரி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் கொடுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளை பின்பற்றி மக்களுக்கு இடையூறு இல்லாமல் சிறப்பாக நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக வெற்றி மாநாடாக இருக்கும். தலைவர் எது தொட்டாலும் வெற்றியாக தான் இருக்கும். முதல் மாநாட்டில் கலந்து கொண்ட தொண்டர்களை விட இரண்டாவது மாநாட்டில் அதிக அளவில் தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள். மொத்தம் ஐநூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு மையம் அமைந்துள்ளது. தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக இருக்கும் எனவும் தெரிவித்தார்.
இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை மாநாடு, இரண்டாவது மாநாடு நடத்துவதற்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்று காவல்துறையிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு வழங்க கோரி மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய என்னெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ் எதெல்லாம் எப்படி சொல்கிறார்களோ அதை நாங்கள் போன தடவை எங்களுக்கு அந்த அனுபவம் மாநாட்டில் முதல் மாடு வி விக்கிரவாண்டியில் நடந்தது. அதையெல்லாம் அவரும் நானும் பேசினோம்.